ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம தோட்டத்துக்கு காலையிலே வந்துட்டோம். ஏன் அப்படின்னா இன்றைக்கி தேங்காய் மரம் வந்து செரவு எடுக்கிறாங்க. அதுக்காக வந்து காலையிலே வந்துட்டோம், தேங்காய் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு மரம் செரவு எடுத்தாச்சு. இன்னொரு மரம் மேலே பாருங்க செரவு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மட்டெல்லாம் வந்து எடுத்துக்கலாம், அந்த விளக்கமாறுக்காக. இந்த தேங்காய், ஸோ இதெல்லாத்தையும் நம்ம இப்போ எடுக்க போகிறோம் தனித்தனியாக. சிரவு எடுத்திருக்காங்க. மட்டை தனியாக, தேங்காய் தனியாக நம்ம இப்போ எடுத்து வைக்கணும். அதிகமாக தேங்காய் இல்லை அதில். இந்த மரத்தில் பார்த்திங்கன்னா வெறும் மட்டையாக தான் நிறைய இருக்குது, தேங்காய் எதுவும் இல்லை. மேலே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இளநீ வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. அதனால் வந்து தேங்காய் வந்து கீழே பார்த்திங்கன்னா அவ்வளோக்கும் இல்லை. ரெண்டு பேர் வந்து சிரவு எடுக்கிறாங்க. இங்கே ஒருத்தங்க எடுக்கிறாங்க, அந்த மரத்துலேருந்து ஒருத்தங்க எடுக்கிறாங்க. பாருங்க எவ்வளோ தென்னை மரம் பாருங்க, எவ்வளோ ஹைட்டாக இருக்குது கீழேருந்து. ஸோ தேங்காய் நம்ம பொறுக்கி வச்சாச்சு எல்லாத்தையும். பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் சரவெடுக்கும் போது இளநீ, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வலனி. சரி குடிக்கலான்னு சொல்லி நாங்கள் வெட்டியிருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கொஞ்சம் குடிச்சு பார்த்தோம், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு.
தேங்காய் சரவு எடுத்து முடிச்சாச்சுங்க. ஸோ இப்போல்லாம் வந்து என்னது தேங்காவை பொறுக்கிட்டு இருக்கோம். தேங்காய் அங்கே வந்து பார்த்திங்கன்னா இளநீ தனியாக இருக்குது, மட்டெல்லாம் தனியாக பிரித்து வச்சாச்சு. வேஸ்ட்டானதெல்லாம் தனியாக பொறுக்கி போட்டோம். இப்போ பொறுக்கிட்டே தான் இருக்கோம், நான் முடியல. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாழைப்பழத்தை எடுக்கிறோம். ரஸ்தாளி பழம் அது மரத்திலே வந்து பழுத்துருச்சு. டுடே லஞ்ச் சக்கரவள்ளி கிழங்கு. கண்டிப்பாக எல்லாருக்கும் சக்கரவள்ளி கிழங்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.